நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இந்த சிறுவாபுரி விரிவாக்கம் புதுப்பிக்கப்பட்ட கட்டிட விழாவில் இருக்கின்றோம். இந்த குழுவிற்கு தலைமை வகிக்கக்கூடிய நாச்சியாபுரத்தைச் சேர்ந்த சிதம்பரனன் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். அவர்கள் நமது நேயர்களிடம்.
வணக்கம். நான் வந்து சிதம்பரம் சென்னை துறைமுகத்தில் 35 ஆண்டுகள் பணிபுரிந்து போன ஆண்டு ஓய்வு பெற்றேன். ஓய்வு பெற்றதுக்கப்புறம் நான் இந்த குழுவில் வந்து 35 வருஷமாக ஈடுபாடோடு இருந்து நாங்கள் வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா மாத கிருத்தியும் இங்கே வந்து அன்னதானம் பண்ணிகிட்ருக்குறோம். ஜனவரி 1 பண்ணுறோம். திருமஞ்சனம் பெருமாள் கோயிலுக்கு திருமஞ்சனம் பண்ணுறோம். இது எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம விடுதி 22 வருஷம் அது கட்டி இப்போ இது வந்து இன்னும் பத்தலை, அறைகளெல்லாம் தேவைப்படுது. எல்லோரும் வந்து தங்குறதுக்கு வசதியாக பண்ணணுங்கிறதுக்காக போன ஆண்டு 21/7/23 ஆண்டு இதற்கு வந்து மனபூஜை போட்டோம். அதே தேதி 21/7/2024க்கு இதுக்கு வந்து நம்ம திறப்பு விழா வச்சுருந்தோம். இந்த திறப்பு விழா வந்து மினிஸ்டர் ரகுபதி ஐயா வந்து கலந்துக்கிட்டாங்க. அபிராமி ராமநாதன் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ விடுதி வந்து எல்லாரும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு நல்ல வசதியாக 13 அறைகளுடன் மிகவும் நன்றாக இருக்கிறது. நான் வந்து கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்ததுனால கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கத்தில் முதல் முதல் நான் சொல்கிறது வந்து 45 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கோயம்புத்தூரில் நகரத்தார் சங்கம் கட்டுவதற்காக வாங்கியிருந்த இடத்துல 2 வீடாக இருந்தது. சின்ன சின்ன வீடாக 2 இருந்து கடைசியில் அந்த இடத்த பராமரிக்கிற பொறுப்பு எங்கள் தகப்பனார்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அதற்கப்புறம் தான் கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கம் கட்டுனாங்க.
ஆனால் இது எந்த வருஷம் இருக்கும்?
நான் சொல்கிறது இது வந்து நான் இப்போ எனக்கு 60 வயசு, 61 வயசாயிடுச்சு. நான் சொல்கிறது வந்து எனக்கு வந்து 15 வயசாக இருக்கும்பொழுது 10 வயசுலேருந்தே அங்கே இருந்தோம். ஆரம்ப காலத்துலேருந்து அப்போ நாங்கள் இருந்தோம். அந்த இது வந்து அப்போ அந்த அதுக்கப்புறம் தான் அங்கே கோயம்புத்தூரில் நகரத்தார் சங்கம் கட்டுனாங்க. அப்போல்லாம் நாங்கள் இருந்த பொழுது அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு நம்ம நகரத்தார் சங்கத்தை மாதிரி ஏதாவது பண்ணணும்னு ஆவல் இருந்தது. அந்த ஆசையை இப்போ நிறைவேற்ற ஏற்கனவே இந்த விடுதி கட்டும் பொழுதும் நான் வந்து முழு பணி பண்ணியிருக்கோம். அதற்கு அப்புறமும் இப்போவும் இந்த விரிவாக்கத்தை நம்ம பண்ணணும். இங்கே கோயிலுக்கு நிறைய பேர் வர்றதுனால நம்ம நகரத்தார் தங்குறதுக்காக வசதி இல்லைங்கிறதுக்காக பண்ணணும்னு ஆவல் பட்டோம். அதுக்காக எங்களுடைய ட்ரஸ்ட் மெம்பர் எல்லாரும் ஒத்துழைப்புடன் நாங்கள் வந்து இதை விரிவாக்க பணியை எடுத்து வெற்றிகரமாக இதை முடிச்சிருக்கோம். அதெல்லாம் நாங்கள் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமை. நகரத்தார்களுக்கு மிக்க நன்றி.
ஆனால் அந்த கரெக்டாக அந்த 21/7/23 பூமி பூஜை போட்டிங்க. மிகச்சரியாக ஒரு வருஷத்தில் அதே நாளில் வந்து அது திறந்து வைக்கிறது ஒரு பெரிய அபூர்வமாக ஒரு.
சரியா அதே நாள் தான். ஆமாம், அது வந்து நாங்கள் வந்து அந்த தேதி தான் அமையும்னு நாங்கள் நினைக்கலை. எங்களுடைய எண்ணம் போன ஆடிக்கிருத்திக்கு முன்னாடி மனபூஜை போட்டோம். இந்த ஆடிக்கிருத்திக்கு வேலையை முடித்து நம்ம நகரத்தாருக்கெல்லாம் தங்கிறதுக்கு பண்ணணும்னு நினச்சோம். அதனால் ஒரு வாரம் முன்னாடி வரும் இந்த ஆடிக்கிருத்தி, இன்றைக்கி உள்ள ஆடிக்கிருத்திக்கு ஒரு வாரம் முன்னாடி போன ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி 21/7 நம்ம வந்து திறப்பு விழா வச்சோம். அதே நாள் கரெக்டாக ஒரு ஆண்டில் இந்த பணியை எடுத்து முடிச்சிருக்கிறோம். இப்போ வந்து நம்மளுடைய நகர விடுதி வந்து 12,000 சதுர அடியில் நம்மளுடைய நகர விடுதி இப்போ அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. வந்த அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கி பால் குடம் வந்து 500 பால் குடத்துக்கு மேலே, உள்ளூர் குடமே 300 குடத்துக்கு மேலே வந்திருக்கு. நகரத்தார் குடம் 200 குடம் இருக்குது. 74 காவடிகள் இருக்குது. அதோடு இப்போ வந்து நகர்வலம் வந்து நம்ம காவடி பால் குடம்லாம் செலுத்த போகிறோம். அன்பர்கள் எல்லாரும் பாருங்கள். Nattukottai Nagarathar TV இதை வந்து எடுத்து ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
என்னுடைய செயலாளர் ஓனா சிறுவயலை சேர்ந்த மீனாட்சி சுந்தரம் அண்ணன் இருக்காங்க. அவங்க வந்து
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் PR Meenakshi Sundaram, ஓனா சிறுவேல். நான் இப்போ தற்பொழுது இந்த ட்ரஸ்டின் செக்ரட்டரியாக இருக்கேன். 22 வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆரிஜின் வந்து நடந்து வந்தது பாத யாத்திரையாக. 35 வருஷத்துக்கு முன்னாடி, இது 35வது ஆண்டு விழா. 35 வருஷத்துக்கு முன்னாடி ஆடி கார்த்திகைக்காக திருமுல்லைவாயில், சென்னைக்கு பக்கத்தில் இருக்க திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் கோயிலிருந்து நடந்து வந்து இங்கே பால்குடம், காவடி, ஆரம்ப காலத்திலேருந்தே வந்து கண்டனூர் அருளாடி ஐயா அவங்க வந்து இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அருளாசியோடு தான் நாங்கள் வந்து இங்கே எல்லா பணிகளையும் தொடங்குறது. அவங்க வந்து எல்லாருக்கும் விபூதி பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. 35 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தலைமையில் தான் நாங்கள் வந்து இங்கே பால்குடம், காவடி இதெல்லாம் நகர்வலம் வந்து செலுத்துறது. இது வந்து சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு பொது நகர விடுதி. இது வந்து ட்ரஸ்ட் மூலமாக இயங்கிகிட்டு இருக்கு. சென்னைக்கு அருகாமையில் 50 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து நம்ம நகரத்தார் வந்து நல்ல தர்ம காரியம் பண்ணுவோன்றதுக்காக கிஃப்டாக கொடுத்தாங்க. சிவஞான உள்ளூரில் இந்த அவங்களுக்கு அப்போ நமக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது அவங்களோட ஏஜ் வந்து 90. அவர் பேர் திரு சிவஞான முதலியார். அவங்க சொன்னாங்க, நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நகரத்தார் வந்து நிறைய தர்ம காரியம் பண்ணுவீங்கன்னு, அதனால் உங்களுக்கு தரேன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நகரத்தாருடைய மற்ற எல்லாருடைய பொருள் உதவினாலையும் எங்களோட உழைப்பு எல்லாரோட உழைப்புனாலையும் இந்த ஊர் மக்களுடைய ஒரு அன்புனாலையும் இங்கே வந்து 22 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நகர விடுதி கட்டிட்டோம். இதில் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத கார்த்திகைக்கு வடிச்சுக்கிட்டு இருக்கோம். சுவாமி அஸ்தம்பாதம் வச்சு அலங்காரம் பண்ணுறோம். இப்போ வெள்ளி ஊஞ்சல் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரஸ்ட்டு வந்து நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் வந்து இங்கே வந்து மொத்தம் 13 ஏசி அறை வித் கைசரோடு இருக்குது. அனைவரும் வந்து இங்கே தங்கி இங்கே சுற்றி இருக்கிற சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே பெரியபாளையம் இந்த மாதிரி நிறைய திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், இங்கே வீரராக பெருமாள்னு பக்கத்தில் எல்லாம் கோயில் இருக்குது. இங்கே siruvapri murugan, இங்கேயே 3 கோயில் இருக்குது. முருகன் கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில். ஸோ இந்த எல்லா கோயிலையும் தங்கி சாமி கும்பிட்டுட்டு அருள் பெறணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
இந்த அமைப்புடைய ஆரம்பகால அமைப்பு செயலாளர் நம்ம கந்தனருள் ராமநாதன் அண்ணா, அவங்க காரைக்குடியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்த விவரங்களை பற்றி.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நகரத்தார் சிறுவாபுரி பாத யாத்திரை குழுவினுடைய அமைப்பு கடந்த 37 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குறிப்பாக ஒரு 10, 11, 12 பேர் உள்ள அமைப்பாக நாங்கள் துவங்கினோம். அதில் புரவலராக தேவகோட்டையை சார்ந்த எஸ்பி சிதம்பரம் செட்டியார் அவர்கள் இருந்து வருகிறார்கள். மற்றும் இந்த ஆண்டு தலைவராக கே. சிதம்பரம் அவர்களையும், செயலாளராக PR Meenakshi Sundaram அவர்களையும், பொருளாளராக சம்பத் முத்து அவர்களையும் தேர்வு செய்து கடந்த ஆண்டு நடந்த நிகழ்விலே தேர்வு செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய விருப்பமும் ட்ரஸ்டினுடைய விருப்பமும் இந்த இடத்திலே ஒரு நல்லதொரு விடுதியை அமைக்க வேண்டும் என்கிற எண்ணப்படி அவர்களிடம் சொல்ல பொழுது மிகச் சிறப்பான முறையிலே செயல்பட்டு இன்ஜினியர் மாணிக்கம் அவர்கள் குறிப்பிட்ட காலத்திலே கீழச்சிவப்பட்டியை சார்ந்தவர்கள் குறிப்பிட்ட காலத்திலே பிரம்மாண்டமாக ஒரு விடுதியை நமக்கு அமைத்து கொடுத்தார்கள். இது இந்த சிறுவாபுரிக்கு வருகிற அனைவருக்குமே மிகவும் பயன்பாடாக எப்பொழுதும் இருக்கும் என்பது உறுதியாக சொல்லிக்கொள்கிறோம். நகரத்தார் பெருமக்கள் அதிகமாக வந்து செல்கிற இடம். இந்த ட்ரஸ்டிலே இருக்கிறவர்களையெல்லாம் நான் குறிப்பாக சொல்லியாக வேண்டும். எஸ்பி சிதம்பரம் செட்டியார் அவர்கள், வேந்தன்பட்டி செல்வநாதன் செட்டியார் அவர்கள், முத்துராமன் செட்டியார் அவர்கள், ஆடிட்டர் பழனியப்பன் செட்டியார் அவர்கள் மற்றும் K. Chidambaram, PR. Meenakshi Sundaram, Muthu Somasundaram, Aravayal Somasundaram, நான் உட்பட 11 பேர்களை கொண்ட ட்ரஸ்டாக கண்ணன், தேவகோட்டை கண்ணன் ஆக 11 பேர்களை கொண்ட ட்ரஸ்டாக இது இயங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ட்ரஸ்ட்டுக்கு நாச்சியாபுரத்தைச் சேர்ந்த நாச்சியப்பன், காரைக்குடியைச் சேர்ந்த மணி மற்றும் அசோக்குமார், வெற்றி கண்ணன் எல்லாருமே நமக்கு இந்த ட்ரஸ்ட்டில் வந்து நல்ல உதவி. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரை நல்ல செயல்பாடுகள். 11 பேர் ட்ரஸ்ட்டில் தேவகோட்டை சபா லட்சுமணன் அவர்களும் ஆடிட்டர் பழனியப்பன் அவர்களும் குறிப்பாக எங்களோட அனைவரோடும் மிகவும் ஒற்றுமையாக இந்த ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை செயல்பட்டார்கள் என்பதை அவசியமாக சொல்லியாக வேண்டும். எல்லாரும் வரவேற்கத்தக்க வகையிலே நகரத்தாருக்கு இப்படி ஒரு கட்டடம் இங்கே அமைந்திருக்கிறது என்று சொன்னால் இது siruvapri murugan எல்லோருக்கும் வீடு வழங்கினான் என்பது உண்மை என்பதைப் போல இந்த நகரத்தார் பெருமக்களுக்கு ஒரு விடுதியை வழங்கியிருக்கிறான் என்பதுதான் உண்மை என்று சொல்லி இந்த வாய்ப்பினை கொடுத்த Nattukottai Nagarathar டிவி முத்துராமன் அவர்களுக்கும் சிவா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம வேந்தம்பட்டியை சேர்ந்த PL Selvanathan இவங்க ஒரு மூத்த உறுப்பினர். இப்போ அவங்க வந்து நம்மள்கிட்ட நான் வச்சுக்கிறேன்.
நகரத்தார் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் 33 ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் 15ஆம் தேதி பேங்க் ஆஃப் மேஜர் ஸ்டாஃபெல்லாம் புறப்பட்டு சிறுவாபுரி வந்தபோது ஆரம்பித்த இந்த நகரத்தார் பாத யாத்திரை குழு நானும் மணி இப்பொழுது ஒன்றமாக வளர்ந்து இன்றைக்கு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறது. நாங்கள் அனைவரும் முதலில் ஒரு சிறிய இடத்தை வாங்கினோம். வாங்கி அதை கட்டி முடித்து மற்றவர்கள் உதவ வேண்டும் என்ற எண்ணத்துடன் செய்து வந்தோம். இப்பொழுது நகரத்தாருடைய ஒத்துழைப்புடன் பெரிய ஒரு விடுதியை கட்டி முடிந்தது. முருகன் சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி நம்ம எல்லாருக்கும் வீடுகள் வழங்கியதுடன் அவருக்கும் ஒரு பெரிய விடுதியை கட்டி நேர்ந்தது. மற்றபடி மாதம் மாதம் கார்த்திகை சாப்பாடு போட்டு வருகிறது. மற்றும் நன்றி.
இப்போ நம்ம புரவலர் தேவகோட்டை சிதம்பரம் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம நேயர்கள்ட்ட
வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாங்கள் 42 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 5-6 பேர் எங்கள் குடும்பங்களோடு நடந்து வந்தோம். ஹோட்டலில் டிஃபன் வாங்கிட்டு வந்து நைட்டில் சாப்பிட்டோம். அடுத்த வருஷமே எல்லோரும் வீடு கட்டினோம். அந்த நல்ல எண்ணத்தினுடைய அடிப்படையில் எல்லோரும் வீடு கட்டணும்னு சொல்லி நாங்கள் அழைப்புதல் அடித்து, அப்போ என் பங்காளி திருவையாறுமி நான் சேவஞ்செட்டின்னு பேங்க் ஆஃப் மதுரையில் இருந்தா, அவங்களுடைய பெரும் முயற்சியில் அடுத்த தடவையே நாங்கள் 200-300 பேர் வந்தோம். அப்போ எங்கள் முதலியார் வீடுகள் எல்லாம் நாங்கள் தங்கினோம். அப்புறம் நம்ம தங்குறதுக்காக ஒரு இடம் வேணும் அப்படின்னு இந்த இடத்த ஒரு 34-35 வருஷம் முன்னாடி வாங்கி வச்சோம். அப்புறம் நண்பர்களுடைய நன்கொடையாலையும் எங்கள் ட்ரஸ்டினுடைய ஒற்றுமையான உழைப்பாலையும் இந்த கட்டடம் உருவானது. அப்போ இந்த கட்டடமும் மேலே ஒரு இதுவும் தான். நகரத்தார் முழுக்க முழுக்க இதுக்கு நிறைய நிதி உதவி பண்ணியிருக்காங்க. நாங்கள் உடல் உழைப்பு செய்திருக்கோம். இப்போ புது பில்டிங் கட்டுற போது நாங்கள் ட்ரஸ்டியை 4 பேர் 4 ரூம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ரூமுக்கு 6 லட்சம் ரூபா. மித்தது வெளியே வாங்கியிருக்கோம். அது வந்து இப்போ நிறைய எல்லாருமே நாங்கள் எல்லா இடத்துலையும் போய் வசூல் பண்ணலை. எங்களோட 35 வருஷம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் எல்லாம் தந்திருக்காங்க. இப்போ ரீசண்டாக ஐயப்பா இண்டஸ்ட்ரீஸ், அவங்கள தெரியாதவங்கள, அவங்க வயசில் பெரியவங்க, அவங்க வந்து ராஜமாணிக்கண்ணை நிறைய உதவி லிஃப்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இது முழு உழைப்பும் நிறைய உடல் உழைப்புன்னு எடுத்துக்கினா தலைவர் சிதம்பரம், செயலாளர் மீனாட்சி சுந்தரம் ஓ சிறுவயல், தேவகோட்டை சம்பத் முத்தையா 3 பேரும் உடல் உழைப்பு நிறைய பண்ணியிருக்காங்க. நாங்கள் அப்பப்போ வந்து எங்களால் முடிஞ்சதுகளை பார்த்துட்டு போயிருக்கோம். இப்போ இந்த தடவை ஊரில் எங்கேயும் போய் மக்கள் தங்கலை, எல்லாம் எங்கேயோ நிறைய 3 ஹால் 4 ஹால் ஆகிப்போச்சு. இங்கே லிஃப்ட்டு வசதியோடு ஏசியோடு இருக்குது. இப்போ இது மக்களுடைய ஆதரவு நிறைய. நேற்று மட்டும் காரைக்குடியிலேருந்து ஒரு 75 லேடிஸ் வந்திருந்தாங்க. அதில் 30 பேர் குறிப்பிடத்தக்க மாதிரி மாத்தூர் ஆளுங்க, கள்ளோட்டு ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் ரூம் கொடுத்து தங்க வச்சோம். இது இன்னும் நிறைய வளர்ச்சி அடையும். இப்போ நம்ம வளர்ந்தது ஒரு பங்குன்னா, முருகன் நமக்கு கொடுத்த அருளை நம்ம பார்க்க வந்ததில் அது அசுர வளர்ச்சியை கண்டிருக்கு. இப்போ அந்த கோயிலுக்குள்ளே நம்ம அப்போ நாங்கள் அபிஷேகம் பார்த்துக்கிட்டு சுக்கு காப்பி சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் உள்ளேயே போக முடியலை. இப்போ கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அறுபடை வீட்லேயும் எல்லா செவ்வாய்க்கிழமையும் ஃபுல் டே கூட்டம் இருக்கிறது இந்த கோயில் தான். முக்கியமாக முதல்ல வரும்போது என் பையனையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம். இன்றைக்கி அவனுக்கு 40 வயசுக்கிட்ட வருது. வருஷா வருஷம் சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கே காவடி எடுத்துகிட்டு போகிறான். இப்போ நிறைய ஆஸ்திரேலியா பிள்ளைகள் வர்றாங்க காவடி எடுக்க. வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து காவடி எடுக்கிறக்காக வருஷா வருஷம் வர்றாங்க. இன்னும் நல்லா சொல்லணும்னா எங்கள் தமிழரசி சொல்லுவா, அப்புறம் ராஜமாணிக்கண்ணன் பேசுவா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி எனக்கு தெரிந்து நான் சிறு வயதில் முதன் முதலாக நடந்து வந்த இடம். அப்போது எனக்கு கல்யாணம் ஆகலை. அப்போ அப்பச்சி இவங்க எல்லாருமே மாமா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இதை வந்து இந்த ஒரு முறையை ஏற்படுத்தி ஒரு 4 நாளைக்கு முன்னாலேயே நடைப்பயணமாக வருவாங்க. நடைப்பயணம் நன்றாக இருக்குமா, வயல்வெளியோடு இருக்கேன், இந்த முறை நீர் மழை பெஞ்சிருக்கேன், நீர் எப்படி இருக்குது, நம்ம போக்குவரத்து எப்படி இருக்கும், நடைப்பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னெல்லாம் முதல்ல சோதனை ஓட்டத்துக்காக வருவாங்க. அப்படி சோதனை ஓட்டம் வந்த பிறகு அதுக்கப்புறம் இடமெல்லாம் நல்லா இருக்குது, இங்கே தங்கலான்னு ஊர் பொதுமக்கள் வந்து ரொம்ப கை கொடுத்த நேரம் அந்த நேரம். அப்போதான் நாங்கள்லாம் நடந்து வந்தோம். அப்போ siruvapuri murugan பாலமுருகன் அன்று எப்படி அழகு கொஞ்சிற மாதிரி இருந்தாரோ அதே மாதிரி இன்னைக்கும் அழகோடையும் அந்த ஆனந்தத்தோடையும் வருகின்ற மக்களையெல்லாம் பரவசப்படுத்தி எல்லா வளத்தையும் அள்ளி தந்து கொண்டு இருக்கின்ற அன்பு அழகு நிறைந்த முருகபெருமான் தான் இன்றும் நம்ம எல்லோரையும் வளர்த்து கொண்டு வளர வைத்து கொண்டு இருக்கின்றார். அப்படி அந்த நேரத்திலே தொடர்ந்து ஒரு 3-4 வருடங்கள் நடந்து வந்தோம். இப்போ வந்து நல்ல நிறைய பேர், மாமா சொன்ன மாதிரி 35 வருட காலத்தில் அசூர வளர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் 500-லிருந்து 600 பால் குடங்களும் 120 காவடி முத்திரைகளும் வருகிறது என்றால் எல்லாம் அவன் செயல். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. அவன் அசையவில்லை என்றால் இந்த அகிலமும் அப்படித்தானாகவே அவனுடைய அந்த அருளாலே இன்று அளவும் இங்கு வருகின்ற அத்துறை மக்களுக்கும் வீடு பேரை அழைத்து யாரு வீடு வாசல் கட்டணும் அப்படின்னு நினைச்சு வந்தாங்களோ அவர்களை நினைத்த வண்ணம் வீடு கட்டுகின்ற அந்த ஒரு பாக்கியத்தையும் குழந்தை பேரையும் திருமண பாக்கியத்தையும் தந்து கொண்டிருக்கின்றான் முருகபெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே மற்றும் என்னை முதல் முதலில் அறிமுகம் செய்து வைத்த ஆட்சி அவர்களே, எல்லோருக்கும் முதல் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முருகப்பெருமான் எல்லாரையும் நல்லா நடக்க வச்சிருவார். எங்கே போனாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, சிக்கலாக இருந்தாலும் சரி, நிறைய நடக்க வச்சு உடம்புக்கு முதல்ல நல்ல பாதுகாப்பாக இருக்க மாதிரி, உடம்பு நல்ல ஸ்திரமாக இருக்க மாதிரி பண்ணிடுறாரு. ஏன்னா அந்த முருகனை வேண்டிக்கு நடக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப நலமாக இருக்காங்க. நானும் கிட்டத்தட்ட 18 வருஷம் பழனிக்கு நடந்திருக்கேன். நடக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது எப்போ வரோம், நடக்க வரோம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பேன். என் மனைவி முதல்ல பள்ளிக்கு போகணும், நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நானும் அவங்களோட கூட துணைக்கு வந்தேன். அப்போ அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வந்தாங்க. அப்போ அந்த காலம் நான் சொல்கிறது 30-35 வருஷத்துக்கு முன்னால். அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது. அதனால் அப்புறம் அடுத்த வருஷம் நான் பார்த்தேன், சரி என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் வந்து பள்ளியிலே வந்து ஒரு சத்திரத்தை பிடிச்சி அங்கே பலகாரம் டிஃபன்லாம் பண்ணி கொண்டாந்து கொடுத்தேன். அப்புறம் இதுக்காக வேண்டிய கணக்கம்பட்டியில் ஒரு தோப்பை வாங்கி அந்த தோப்பில் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி ஒரு 300 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி தைப்பூசத்துக்கு 3 நாட்கள் நாங்கள் அன்னதானம் செஞ்சுட்டு வர்றோம். இது எல்லாம் என் மனைவி முத முதல்ல ஆரம்பித்து வச்சது தான். அதை கண்டு முத முதல்ல என் மனைவிக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ரெண்டாவது, இந்த ஆட்சி அவர்கள் என்னை பிரமாதமாக அன்னைக்கு வந்து அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. அவங்களுக்கும் அன்னைக்கு நன்றி சொல்ல முடியல, இன்றைக்கி நன்றியை சொல்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த ட்ரஸ்டி எல்லாம் வந்து நான் பார்த்த வரைக்கும் விடாமுயற்சி செஞ்சு எல்லார் வீட்டுக்கும் போய் நல்ல நிதி உதவி நிதிகளை திரட்டி இந்த கட்டடத்தை பிரமாதமாக கட்டியிருக்காங்க. இந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய பேர் தங்குறதுக்கு வசதி இருக்குது, நல்ல ரூம்ஸ் இருக்குது, எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பணம் கொடுக்க கூட பெருசு இல்லை, ஆனால் இதை வந்து போய் சிரமப்பட்டு அவங்களுடைய டயத்தை செலவு பண்ணி எல்லார் வீட்டுக்கும் போய் வசூலித்து பண்ணுறது பெரிய காரியம். அவங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். பணம் போடுற நிதி கூட பெருசு இல்லை. ரெண்டாவது வந்து நானும் இங்கே ஒரு முந்தைய ஒரு மடத்தை கட்டியிருக்கோம். அது வந்து இப்போ 25 வருஷம் ஆகுது, 25 26 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே பக்கத்திலே கோயில் பக்கத்திலே இருக்குது. அதுவும் நல்ல மாதிரி நடந்து வருது. இந்த ஊரில் வந்து ஒகேஷ்னல் ட்ரைனிங் சென்ட்ரு கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எங்கள் ரோட்டரி கிளப்லேருந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் 1.5 கிரவுண்டில். அது வந்துன்னா இப்போ நாங்கள் முதல்ல ஊரப்பாக்கம்ன்ற இடத்துல வந்து அந்த மாதிரி ஒகேஷ்னல் ட்ரைனிங் சென்டர் வச்சு நிறைய பிள்ளைங்களுக்கு டெய்லரிங்கு, கம்ப்யூட்டரு, அப்புறம் ஹேண்டிகிராஃப்ட், அந்த மாதிரி நிறைய இது பண்ணுறதுக்கு, சானிட்டரி நாப்கின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அங்கே செஞ்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி இங்கே இந்த ஊர்லேயும் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக கட்டி அதை நிறைய இந்த ஊர் பிள்ளைகளுக்கு பயன்படுற மாதிரி செய்வோம்னு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இந்த வருடத்துலேருந்து அன்னதானத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சம் ரூபாய் தர்றதா சொல்லியிருக்கேன். இந்த பழனி முருகனை எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு. நானும் இந்த ட்ரஸ்ட்டில் 35 வருஷமாக இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நானும் சிதம்பரண்ணே எல்லோரும் சேர்ந்து தான் ஆரம்பத்தில் முத முதல்ல எல்லோரும் வந்தோம். ஆமாம், இப்போ வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லோரும் சேர்ந்து கார்த்திகை மாதம் மாதம் கார்த்திகை ஆரம்பித்தது. இப்போ ரொம்ப வெகு சிறப்பாக இந்த விடுதியில் மாதம் 14 கார்த்திகை வருஷத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு 2 டோனர் இருந்து எல்லாம் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. அது போக இங்கே வந்து அம்பு போடுற நிகழ்ச்சியும் சிறப்பாக நடக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து வெள்ளி ஊஞ்சல் வந்து ஒரு பீரியடில் வந்து இப்போ பிரமாதமாக நடக்குது. அப்புறம் இடும்பன் வந்துச்சு. ஒவ்வொரு முன்னேற்றமும் எல்லாருக்கும் வந்துக்கிட்டு இருக்குது வாழ்க்கையில். இது எல்லாரும் இந்த பலனை அனுபவிக்கணுன்றது முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.
siruvapuri nagara viduthi விரிவாக்கம் புதுப்பித்தலுக்கும் பெரும் உறுதுணையாக இருந்த புரவலர் அண்ணன் சிதம்பரம் அவர்களுக்கும், தலைவர் சிதம்பரம் அண்ணன் மற்றும் பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், முத்தையா கண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ஒரு 2 மாதமாக இவர்களுடன் ட்ராவல் செய்து கொண்டிருக்கிறேன். நல்ல அனுபவம் எனக்கு. அவர்கள் எனக்கு நல்ல மரியாதை கொடுத்து நல்லா நடத்துனாங்க. எனக்கு நல்ல சந்தோஷம். என்னால் முடிஞ்ச வேலையை பார்த்து கொடுத்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மன நிம்மதி. இந்த ட்ரஸ்ட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப என்னை இது மனதார பாராட்டினாங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம இப்போ எப்போ காவடி எடுக்க ஆரம்பித்தோமோ அதுலேருந்து கருணாலய அண்ணன் வந்து நமக்கு ரெகுலராக நமக்கு இங்கே வந்து எத்தனை காவடி வேணுமோ 50 காவடி 60 காவடி சொன்னாலும் இங்கே சென்னையில் வந்து காவடி வேறு யார்கிட்டையும் இல்லை. கருணாலய அண்ணன் வந்து அவர் இருக்கிற வரைக்கும் அந்த பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து இப்போ அவர்களுடைய மகன் பழனியப்பன் வந்து ரெகுலராக நமக்கு வந்து எத்தனை காவடின்னு நாங்கள் சொல்கிறது தான். காவடியில் எங்களுக்கு இங்கே காவடி இல்லை, காவடியில் எங்களுக்கு ரொம்ப எதுவும் எனக்கு தெரியாது. இப்போ அது சம்மந்தமாக அவங்களே கூட வந்து காவடி கட்டித்தரதுலேருந்து திருப்பி காவடி செலுத்தி காவடி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் அவங்க நம்ம கூட இருந்து சிறப்பாக பணிபுரிஞ்சிட்டு வர்றாங்க. இந்த நேரத்தில் அவர்களுக்கு வந்து நான் வந்து என் ட்ரஸ்ட்டு சார்பாக அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.